பழங்காலத்தில் சிலந்தி முனிவர் என்ற பரம சிவபக்தர் வாழ்ந்தார். அவர் இறைவன் சிவன் என் மகனாக பிறக்க வேண்டும் என்று மனமாற தவம் செய்தார். பல ஆண்டுகள் கடந்த பிறகு சிவன் தோன்றி, முனிவரே, என்னால் உன் மகனாக வர இயலாது. ஆனால் உன் மகன் என் அடியாராக என்றும் அருளைப் பெறுவான் என்று ஆசீர்வதித்தார். காலம் கடந்தது. சிலந்தி முனிவரின் மனைவி ஒரு அழகிய கன்றினை பெற்றாள். கன்றாக பிறந்த அந்த குழந்தை விரைவில் ஒரு வலிமையான காளையாக மாறியது. ஒரு நாள், நான் இறைவனை நேரில் காண விரும்புகிறேன் என்று கூறி அந்த காளை தனது பெற்றோரை வணங்கி கைலாயம் நோக்கி பயணமானது. பல நாட்கள் பயணம் செய்து கடைசியாக சிவனின் திருவருளை பெற கண்களை மூடி ஓம் நமசிவாய என்று கரங்கூப்பினது. அவன் பக்தியால் சிவபெருமான் நேரில் தோன்றி, நந்தி, நீயே எனது முதல் பக்தன். இன்று முதல் நீ என் வாகனமாகவும் என் முன் அமர்ந்து என்னை வழிபடுபவனாகவும் இருப்பாய் என்று அருளினார்.